அணிகள் ஒன்று ஏனாதி யாத்திசை தம்பி செல்லக்குட்டி அந்த பேக்கை கழட்டி பிள்ளை வச்சுட்டு பாரு, பேக்கை கழட்டி வா வா. இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி ஏனாதி நைட்ஸ். தம்பி இரு இரு இரியா, இன்னும் சொல்ல வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. இந்த போட்டிக்கு மூன்றாவது பரிசு வாரி வழங்கிய தம்பி இருங்கப்பா. மூன்றாவது பரிசு வாரி வழங்கிய மீனவர் அணி செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எம் வெங்கடாச்சலம் அதிமுக மீனவர் அணி செயலாளர் அம்பாள் பூக்கடை மேலத்தானி அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று இந்த மூ இந்த முதல் அரையிறுதி போட்டியை துவக்கி வைக்குமாறு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த போட்டிக்கு நடுவர் உபயம் வழங்கிய ரூபாய் பதினஞ்சாயிரத்தி ஒன்று தேகராஜன் சேர்வை அவர்களும், அதனைத் தொடர்ந்து டி சரவணன் சேர்வை, டி கண்ணன் சேர்வை அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றிகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு முதலாவதாக அரையிறுதி போட்டியினை அறிமுகம் பெறக்கூடிய ஏனாதி யாத்திசை அணியினவர்களை அறிமுகம் செய்யுமாறு அழைக்கிறோம். முதலாவதாக அறிமுகம் பெறக்கூடிய இந்த இந்த அறிமுக நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வெங்கடாச்சலம், மதிப்பிற்குரிய வெங்கடாச்சலம் அவர்களும் கை தேகராஜன் அவர்களும் தற்பொழுது அறிமுகம் செய்ய கொண்டிருக்கிறார்கள். துவக்க நிகழ்ச்சியாக முதலாவது அரையிறுதி போட்டி. இரண்டு அணியுமே பலம் வாய்ந்த அணிகள். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தில் பட்டி தொட்டி ஃபுல்லாவே மிகச்சிறந்த பங்களிப்பு அளிக்கக்கூடிய இரண்டு அணிகள், சிறந்த விளையாட்டு வீரர்கள் கொண்ட அணி, சிறந்த ஒழுக்கம் நிறைந்த அணியும் அப்படி அப்படிங்கிற விதத்தில் சொல்லக்கூடிய பெருமை கொள்றோம். இரண்டாவதாக அறிவிப்பு செய்யக்கூடிய அணி ஏனாதி நைட்சன். தற்பொழுது ஒரு சீருடை எண் ஐந்து என்ற சீருடை எண் ஐந்து கூடிய தம்பி பேர் என்ன? சிங்கு என்ற பாண்டியவர்கள் பல்கலைக்கழக விளையாட்டு வீரர், மிக சிறந்த விளையாட்டு வீரர், அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய மிக சிறந்த பல்கலைக்கழக முன்னாள் விளையாட்டு வீரரா? முன்னாடி வரிசையை பொறுத்து அதனால வயசு பத்து வயசு தானே ஆகுது தம்பிக்கு. சரி. சிறந்த விளையாட்டு வீரர் அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழக விளையாட்டார் சிங் என்ற பாண்டியவர்கள் தற்போது சிறப்பு செய்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஏனாதி யாத்திசை அணியில் அருமை தம்பி, அருமை அருமை சகோதரர் சக்தி, சிறந்த எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருட காலம் தம்பியை பார்க்கிறேன். ஒழுக்கம் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்கள் ஒருவர் வந்து அருமை தம்பி சக்தி அவர்கள் பல்கலைக்கழக விளையாட்டு வீரர்கள். வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூட நன்கொடை நம்பிக்கை வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மிக சிறந்த அணிகள் பங்கு பெறக்கூடிய இரண்டு இரண்டாவது சாரி முதல் அரையிறுதி போட்டி ஏனாதி நைட்சன் யாஸ் ஏனாதி யாத்திசையா. இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. போட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்கண்ணே. கேமராவுக்கு மறைக்கிறது. டேய் தம்பி இங்கிட்டு வா, டேய் கேமராவுக்கு மறைக்கிறது.
சார் லைன் நம்பர் ரெண்டு பேர் பக்கம் ரெண்டு ரெண்டு பேர் என்ன போதும் சார். மற்றவங்க சைடில் அப்படி தள்ளி போய் நில்லுங்க சார். மற்றவங்க நிற்க வேண்டாம். அந்த பக்கம் யாரும் நிற்கிறா? அந்த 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 தண்ணி குடத்துல நிற்கிறீங்க பாருங்க, இந்த ட்ரம்மு கிட்ட. மற்றவங்க ப்ளீஸ் தள்ளுங்க. நல்ல மேட்ச், தயவு செய்து எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரெண்டு பேர் தவிர மற்ற சைடில் பின்னாடி போயிருங்க சார். யாரு முன்னாடி ப்ளீஸ் முன்னாடி இருங்க. பாணி சார் நீங்க முன்னாடி சொல்லுங்க sir. Sir right out
வாங்க, புக் பண்ணிடலாம் சாப்பாடு.
right out right out. சிரமம் கொஞ்சம் தள்ளி நிற்குங்க. இந்த கைத்தை அவுத்து சொல்லிடுமா? அந்த கைத்தை அவுத்து விட்டுருங்கம்மா. இந்த சைடில் இருக்கிற கை ரோப் அவுத்து விட்டுருங்க. விழா கமிட்டி இந்த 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 ரோப் அவுத்து விட்டுருங்க ப்ளீஸ். சார் இங்க யார் சார்? வாங்க வாங்க, பாஸ்டா வாங்க. ஆ சீக்கிரம் அவுத்து விட்டுருங்க.
ஏய், நீ எல்லாம் வேணாம் தம்பி, விடுடா, கைத்தை மட்டும் அவுத்து விடாத, சும்மா நீ உன் பக்கம் அடி, அவன் அடிச்சுக்கிறான். ஏன் நீ புடுங்குறான்டா போற.
அந்த மேலே மட்டும் மேலே கை மட்டும் அவுத்து விட்டுருங்க. ஆ சூப்பர் போடு.
நச்ச பாக்குறான்டா. நீ இங்கே பாக்குற, நீ பார்க்க மாட்டா.
லைன் பேர் ஓட விடுங்க, சுண்ணாம்பு இங்கே.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு நான்காவது பரிசு வழங்கிய ஏ சுப்பிரமணியன் அதிமுக முள்ளிப்பட்டி அவர்களுடைய புதல்வர் ஏழுமலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நான்காவது பரிசு வழங்கிய ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று ஏ சுப்பிரமணியன் அதிமுக முள்ளிப்பட்டி அவர்களுடைய புதல்வர் ஏழுமலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என வரவேற்கின்றோம். சார், இந்த உணவு எல்லாமே தயார் நிலையில் உள்ளது. எல்லாரும் போங்க, வந்து சாப்பிட்டு வந்துருங்க. இந்த போட்டியை முடிச்சுட்டு போங்க. அப்போ இந்த போட்டி நீங்கள் பார்க்குற கண்டிப்பாக வேணும். நீங்கள் போயிட்டீங்கன்னா கொஞ்சம் போட்டி பார்க்க சுவாரஸ்யம் இருக்காது. சார், உணவு தயார் நிலையில் உள்ளது. அப்படி போயிருங்க, உணவு சாப்பிட போயிருங்க.
பார்வையாளர்கள் விளையாட்டு வீரர்கள் இரண்டு பேருக்குமே தயார் செய்து கொள்வாங்க. சார் இங்கே கொடுத்துட்டாங்க சார், ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க ரைட் சைடு கொடுத்துட்டாங்க சார். வேறு என்ன வேணும்? வாங்க
லைனுடன் தண்ணி மோந்து கொடுங்க. இரு அணியும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு.
சார். ஈரணி சம புள்ளியா சார்?
இரு அணியும் சம புள்ளி நான்கு நான்கு.
வெரி குட். நாலு நாலு.
ஏனாதி யாத்திசை நான்கு வெற்றி புள்ளிகள். நைட் செவன் ஐந்து வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள் night seven. Third raid.
வர்றேன்னு நார்மலாக போக முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து திருச்சிராப்பள்ளி ரெண்டா இது பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு. நான் வேற ஆளுக்கு வேற ஆளை சந்திச்சு நான் போகிறேன்னு சொல்லிட்டான்.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு இரண்டாவது பரிசு வாரி வழங்கிய நல்ல உள்ளம் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கே முருகேசன் ஆதி. இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு இரண்டாவது பரிசு வாரி வழங்கிய பதினஞ்சாயிரத்தி ஒன்று we Kumar BCom X ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளிப்பட்டி வட்டார காங்கிரஸ் தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏனாதி நைட்சன் ஆறு வெற்றி புள்ளிகளும் ஏனாதி யாத்திசை ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடுகிறார்கள். இரு அணியும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
சார், இரு இரு அணியும் சம புள்ளி. முதல் அரையிறுதி போட்டியிலே கடுமையான போட்டி. ஏனாதி நைட் சேனா ஏனாதி யாத்திசை இரு அணியும் கடுமையான போட்டி. முதல் அரையிறுதி போட்டி. இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய காலாப்பூர் விவிஎஸ்எஸ் ஆலவயல் காளியம்மன் இரண்டாவது அரையிறுதி போட்டி. சரி, ஓகே சார். இரண்டாவது அரையிறுதி போட்டியை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய we Kumar BCom X ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளிப்பட்டி அவர்களையும் வட்டார காங்கிரஸ் தலைவர் அவர்களையும் வருகை வருகை என வரவேற்று இரண்டாவது அரையிறுதி போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார், உணவு இங்கே தயாராக உள்ளது, போய் சாப்பிட்டுக்கலாம் போங்க. எல்லாருமே போய் சாப்பிட்டுக்கலாம். பார்வையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாருக்குமே சாப்பிட்டுக்கலாம்.
சார் எல்லாருமே சாப்பிட்டு வந்துடலாம் போங்க. பார்வையாளர் சார் அங்கே உட்காந்துருக்கீங்க, எல்லாருமே சாப்பிட்டு வந்துருங்க. இங்கே உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே சாப்பிட்டு வாங்க.
ஏனாதி நைட்சன் ஏழு வெற்றி புள்ளிகளும் ஏனாதி நைட்சன் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஏனாதி யாத்திசை ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடுகிறார்கள்.
பெட்ரோல் என்ன பெட்ரோல் எங்க இருக்கான்? ஸ்கூல் போகிற இல்லையா? பிள்ளை இல்லையா? போகணும் போகணும். ஒரு வாரத்துக்கு வெளியே அவன் போக வேண்டியது.
சார் ஸ்கோர் சொல்லிடுங்க சார்.
ஏனாதி நைட்சன் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஏனாதி யாத்திசை ஏழு வெற்றி புள்ளிகளும்.
எட்டு ஏழு நைட்சன் எட்டு யாத்திசை ஏழு, ஒரு புள்ளி முன்னிலை நைட்சன். தம்பி பாயிண்ட் எட்டு ஏழு.
நானும் அவனும் வந்து காலைல ஆறு மணிக்கு.
அப்ப சொல்லிட்டு வேற நீங்க லாபிக்கு போயிட்டீங்க, நீங்க தான் லாபிக்கு போயிட்டீங்க. அப்புறம் என்ன ஸ்கோர் சொல்லுங்கம்மா.
ஏனாதி நைட்சன் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஏனாதி யாத்திசை ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
ஒரு புள்ளி போட்டுருங்க யாருக்கு?
யாத்திசை பத்து, நைட்சன் எட்டு.
சூப்பர். பத்து எட்டு.
லைன் நம்பர் தண்ணி கொடுங்க.
லைன் நம்பருக்கு வரிசை ஆட்ட பீஸ் உட்காருங்க. இங்க லைன் நம்பர் யாரு? எங்க நிக்கிறீங்க? எங்கே நிக்கிறீங்க? வரிசை உட்காருங்க. வரிசை ஃபர்ஸ்ட் அவுட் யாரு? உட்கார மாட்டாங்களா? First out. சரி இருங்க சார். இரண்டு புள்ளி முன்னிலை ஏனாதி நைட்சன் எட்டு பத்து. கடைசி ஐந்து நிமிடம் சார். இரண்டாவது அரையிறுதி போட்டி ஆடக்கூடிய ஆலவயல் காளியம்மன் காலாப்பூர் விவிஎஸ்எஸ் இரண்டாவது அழைப்பு சார். சீக்கிரம் வாங்க. பத்து எட்டு. பதினொன்னு எட்டு. நான் கையில் வச்சுக்கோமா கை. Very good. மூன்று புள்ளி. பதினைந்து எட்டு. பதினைந்து எட்டு. கடைசி நான்கு நிமிடம் சார். இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய இரண்டு அணிகள், ஒன்று காலாப்பூர் விவிஎஸ், ஆலவயல் காளியம்மன்.
லைன் நம்பர் தண்ணி கொடுங்க.
இரண்டாவது அரையிறுதி போட்டியில இரண்டாவது அழைப்பு. இந்த போட்டியை நிறைவேற்றணும். உடனே ஆடுகளம் வரவும். இந்த முதல் அரையிறுதி போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி முதல் இடத்திற்கான இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இதில் தோல்வியுறும் அணி அரையிறுதி போட்டியில், அதாவது தோல்வியுறும் அணி மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசுக்கு இடம்பெறும்.
சார் சாப்பாடு நீங்கள் கொடுத்து விட்டுருக்கா, சாப்பிடாதவங்க சாப்பிட்டு வந்துருங்க ப்ளீஸ் போங்க. உங்களுக்காண்டி உணவு தயார் செய்யப்பட்டுள்ளது. அங்கே அந்த மண்டபத்துக்கு போயிருங்க அப்படியே. ஆ ஆ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க சார், ஸ்டார்ட் பண்ணுங்க சார். சார் இரண்டாவது போட்டி தயாராக இருந்துக்குங்க.
யாத்திசை பதினாறு, நைட்சன் எட்டு, பதினாறு எட்டு.
எட்டு புள்ளி முன்னிலை. சார் தயவு செய்து எல்லாருமே சாப்பிட்ருங்க, தயவு செய்து எல்லாருமே சாப்பிட்ருங்க, பட்டினியா இருக்காங்க. கடைசி
ஆட்டம் ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
சபாஸ், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் மோர். சார் தயவு செய்து எல்லாருமே சாப்பிட்ருங்க, யாரும் பட்டினியா இருக்காதீங்க ப்ளீஸ். உங்களுக்காண்டி உணவு அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க, அப்படி எல்லாருமே சாப்பிட்ருங்க. வருவாங்க வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. இந்த போட்டி முடிஞ்சுன்னா ரெண்டு வீரர்களும் போய் சாப்பிட்ருங்க தயவு செய்து. உங்களுக்கு உங்களுக்காண்டி சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. கடைசி இரண்டு நிமிடம். தேர்ட்.
பதினேழு பத்து,
மேட்ச் முடிஞ்சுட்டா கரெக்டா இருக்கும். என்னடா சொல்றீங்க?
பதினொன்று.
பதினொன்று, யாத்திசை பதினேழு.
பாயிண்ட்
யாத்திசை பதினேழு வெற்றி புள்ளிகளும் நைட்சன் பதினோரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து.
பதினேழு பதினொன்னு. சார் அப்படியே சாப்பிடுங்க சார். நடைபெற்ற போட்டியிலே முதல் அரையிறுதி போட்டியில் வெற்றி பெற்ற அணி ஏனாதி யாத்திசை அணியினருக்கு வெற்றிகளும் வாழ் நன்றிகளும் வாழ்த்துக்களும். வெற்றி பெற்ற அணியினர் ஏனாதி யாத்திசைக்கு வாழ்த்துக்கள். அரையிறுதி போட்டியிலே தோல்வியை நழுவிய ஏனாதி நைட்ஸ் அணியினர் மூன்றாவது பரிசுக்கு மற்றும் நான்காவது பரிசுக்கான போட்டியில் விளையாட.